ஒரு இமாவின் இந்த சம்பவத்தை அறிவிக்கிறாங்க ஒரு வாலிபன் அவன்ட உம்மா மட்டும் தான் பாப்பா மௌத்தி உம்மா ஒரு பத்தினியான ஒரு பெண் இளம் வயதுலயே பாப்பா மௌத்தி அதுக்கு பின்னால உம்மா திருமணம் செய்யல அந்த தாய் என்ன செய்யறாங்க மகனை அன்பாக வளர்க்குறான் அன்பாக வளர்க்குறான் எந்த அளவுக்குன்னு சொன்னா இந்த பெண்ணோடயும் பேசக்கூட விடமாட்டாங்க ஏன்

இந்த பத்தினியான இந்த பெண்ணை கணவன் பெண்ணை தப்பான ஒரு நடத்தைக்காக வேண்டி தடுமாறினான் அவன் அல்லாஹுவை பயந்தவள் தன்னை பாதுகாத்துக் கொண்டாள் தன்னை பாதுகாத்துக் கொண்டாள் நீ இப்படி தவறாக நடந்தால் இந்த நாட்டுடைய அரசனிடத்திலே இந்த நாட்டுடைய தலைவனிடத்திலே உனக்கு உன்னை பற்றி சொல்லி உனக்கு தண்டனை வாங்கி தருவேன் என்று பயம் காட்டினான் அந்த பத்தினி பெண் இந்த நேரத்தில் இவன் உடனே திரும்பி விட்டான் இவன் ஒரு வைராக்கியம் வைத்தான் எப்படியாவது அவளை பழிக்கு பழி வாங்க வேண்டும் யாரை அந்த பெண்ணை வாங்க வேண்டும் என்று வைராக்கியம் வைத்தவன் என்ன செய்தான் தன்னுடைய மகளை வைத்து பிடித்தான் அவளுடைய மகளை அவளுடைய அவளுடைய அந்த தாயுடைய அந்த பத்தினி பெண்ணுடைய மகனை பிடித்தான் இருவருக்கு மத்தியிலே அன்பை உண்டாக்கிறான் இருவருக்கு மச்சியில் அன்பை உண்டாக்கி சொன்னான் நீ என்னுடைய மகளை முடித்தால் உனக்கு இன்னென்ன சன்மானம் தருவேன் என்னுடைய மாளிகை உனக்கு என்னிடத்தில் இருக்கும் அனைத்து தங்கங்களும் உனக்குத்தான் என்னுடைய சொத்து ஊராக உனக்குத்தான் சந்தோஷம் அவ்வளோ அழகான ஒரு பெண் இவனால் தாங்க முடியாத அன்பு கொண்டான் இப்ப யாரும் மறந்தான் உம்மாவ மறந்தான் உம்மாவ மறந்தான் ஏ உமார் அன்பு நிறைய வேண்டிய இடம் வேறொத்தர் அன்பு வந்திருக்கிறேன் வேறொத்தர் அன்பு கண்ணியமான சகோதரர்களே தாய்மார்களே இந்த நேரத்தில் அவன் சொன்னான் என்ன தெரியுமா மோசமானவன் நீ என்னுடைய மகளை முடிப்பதாக இருந்தால் இவ்வளவு தருவேன் ஆனால் ஒரு நிபந்தனையோடு தான் தருவேன் என்ன நிபந்தனை தெரியுமா உன்னுடைய உமாவை நீ கொள்ள வேண்டும் யாரை அல்ல மனைவரையும் பாதுகாப்பானாக கண்ணியமான சகோதரர்களே சொன்ன வார்த்தை என்ன நிபந்தனை உன்னுடைய தாயை நீ கொலை செய்து அவளுடைய ஈழலை கொண்டு வர வேண்டும் ஹார்ட்டை கொண்டு வர வேண்டும் சொல்லுகிறான் இவன் போறான் இவனுக்கு தேவை சொத்து வேணும் சொத்து வேணும் அந்த பெண்ணை அடையோணும் போறான் போய்ட்டு பார்க்குறானெட்டி உம்மா தூக்க உம்மா தூங்குறாங்க கத்தி எடுத்து ஒரு குத்து குத்தினான் தாயை கொலை செஞ்சான் கிழிச்சா நெஞ்ச ஹாட் எடுத்தால் எடுத்துட்டு ஓடி வாரான் ஓடி வார நேரம் ஓடி வார நேரம் எடர் பட்டி கீழே விடுகிறான் ஹாட் கையெழுக்கிறீ அந்த ஹாட் பேசுகிறீ யா வளதில் ஹபீப் எனது அருமை அன்புக்குரிய மகனே ஹலோ அசா ரந்தசு உனக்கு ஏதாவது கெடு வந்துட்டாவாப்பா சாயுடே இதயமாக இருந்தாலும் மகனோடு பேசும் என் அந்த இதயம் பூராக இருப்பது மகனுடைய அன்பு புள்ளையினுடைய அன்பு இத புள்ளைகள் விளங்குது இல்ல இன்னைக்கு நாங்க விளங்குறோம் இல்லைங்கிற உம்மாட அன்பே கத்த அதுக்கு பின்னால சகோதரிகளே தாய்மார்களே இவன் எலும்புறான் எழும்பி கவலப்படுறான் ஏண்ட உம்மா பேசினா பரவாயில்ல ஏண்டு உம்மாட ஆட் வேலை செய்யும் தெரியும் எங்களுக்கு ஆட்டை கலட்டினாலும் வேலை செய்யும் சில நிமிடங்கள் அப்ப வேலை செய்யற அந்த ஹார்ட் பேசியது என்னோடா என்ற தாய் எவ்வளவு என்போடு அன்பு வைத்திருக்கிறாள் கவலை தாங்க முடியல இப்படிப்பட்ட பாவி நான் எதற்காக இதற்கு பின் உயிர் வாழ வேண்டும் என்று கத்தியை எடுத்து குத்த பார்க்கும் போது மரண படுக்கையில இருக்கிறாள் தாய் இன்னும் மௌத்தாகல்ல அந்த தாய் சொல்லுகிறாள் எனது மகனே எனது மகனே

Un mazo, el rango.